Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி ஸ்பெஷல். ஸோ மாமா வந்து இவங்க தான் என்னோட கடைசி மாமா. ஸோ இவங்க வந்து ஸ்வீட் மாஸ்டர். ஸோ அவங்க வந்து ஜாங்கிரி போட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நான் வீடியோஸ் போட்டிருப்பேன், vlog பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மாவோட பாட்டி இறந்துட்டாங்க இல்லையா, எங்கள் பாட்டி வந்து ஊர் வழங்கணும். அந்த ஊர் பழக்கப்படி யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா காரியத்துக்கு முன்னாடி அந்த யார் இறந்தாங்களோ அவங்களோட மகள் வந்து இனிப்பு, காரம், ஏதாவது ஒரு நமக்கு விருப்பம் இருந்தால் அவங்கவுங்க வசதிக்கு தக்கன ஏதாவது பாத்திரம், அதாவது ரிட்டன் கிஃப்ட் மாதிரி அதை கொடுப்பாங்க. ஸோ அந்த ஊர் பழக்கம் இது. இது பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸில் எத்தனை பேருக்கு இந்த ஊர் வழங்கல் அவங்கவுங்க ஊரில் இந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஜாங்கிரி ரெசிபி பண்ணுறதுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. நாங்கள் வெளியுமே விசாரித்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 kgs வந்து ஆகக்கூடிய ப்ரைஸ் தான் நாங்கள் செய்யறதுக்கு தக்கன காசாச்சு. ஸோ அதை வந்து எனக்கு கிளியராக சொல்ல தெரியல. பட் ஆனால் 5 கிலோ கடையில் வாங்கியிருந்தால் அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுமோ அதுதான் வந்து இதுக்கு காஸ்ட் ஆனது. ஸோ வந்து ரொம்ப காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். பட் குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி பண்ணக்கூடிய தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப கம்மி தான். பார்த்தீங்கன்னா உளுந்து ப்ளஸ் சுகர், ஆயில், கார்ன்ஃப்ளவர் மாவு, இது இந்த 4-5 ஐட்டம்ஸ் மட்டும்தான் இதுக்கு தேவை. ஸோ நம்ம வந்து எஃபெக்ட் போடணும். நம்ம எஃபெக்ட் போட்டோம்னா அதுக்கு தக்கன குவான்டிட்டி கிடைக்கும். ஸோ கஷ்டப்படுறதுக்கு தாங்க பலன் கிடைக்கும். ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நாங்கள் கண்ணு முழிச்சு போட்டோம். பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்க சுத்தமாக எதுவுமே பண்ண முடியாது. அம்மா, மாமா, நான், சித்தி, பவி, நாங்கள் 5 பேர் மட்டும்தாங்க இந்த ஒர்க் பண்ணோம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சோம், ஒரு ட்ராப் கூட தூங்க முடியல. ஸோ மாமி வந்து மறுநாள் வந்து கொடுக்கறதுக்கு தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் 5 பேரும் தூங்கவே இல்லை. நாங்கள் 5 பேரும் முழிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டதோட பிரதிபலன் மறுநாள் வந்து ஊரில் இருக்க எல்லாரோட வாய்க்கும் அந்த ஸ்வீட் ரெசிபி வந்து போச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாமே கூட நிறைய சாப்பிட்டோம், வீட்டுக்கெல்லாமே கூட எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நம்ம கஷ்டப்படுறதுக்கு பிரதிபலன் குவான்டிட்டி வந்து அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் மாமா வந்து நிறைய சீக்ரெட் விஷயம்லாம் சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஜாங்கிரி பண்ணுறதுக்கு ஆயில் வந்து அசையவே கூடாது. ஆயில் வந்து நம்ம மற்ற ஐட்டம்ஸ்லாம் பொரிக்கிறப்ப ஆயில் அசையும் இல்லையா, அதை நம்ம கரண்டி போட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்லோ மோஷனில் தான் பண்ணணும், ஒன் பை ஒன்னாக தான் பண்ணணும். ஸோ எல்லாருமே தூங்காமல் ஜாலியாக ஃபன்னாக போச்சு. ஒரு நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, பட் இருந்தாலுமே கூட நல்லா ஜாலியாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.